ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான வெண்டைக்காய் பச்சடியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோவில். எங்கள் ஊரில் மட்டும் இல்லைங்க, எங்கள் ஊர் சுற்றி உள்ள எல்லா ஏரியாக்களிலும் எல்லார் வீட்டு கல்யாண வீட்லேயும் கண்டிப்பாக இந்த வெண்டைக்காய் பச்சடி இடம் பிடிக்கும். அவியல், முட்டைகோஸ் பொரியல், வெண்டைக்காய் பச்சடி இது கண்டிப்பாக வைப்பாங்க. மூணுமே இலையில கண்டிப்பாக இருக்கும். அது மெயினாக வெண்டைக்காய் பச்சடி பார்த்தீங்கன்னா மோரோட வச்சு சாப்பிட்றதுக்கு சும்மா அடிபொலியாக இருக்கும். வாங்க இதை எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா கடலை எண்ணெய் தான் மெயினாக இதுக்கு சேர்க்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் நூற்றம்பது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் இதை வந்து நாங்கள் பல்லாரின்னு சொல்லுவோம். வெங்காயத்தை மெல்லிசாக கிராஸ் கிராஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த வெண்டைக்காய் பச்சடி பண்ணுறதுக்கு மூணே மூணு பொருட்கள் தான் நமக்கு தேவை. வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய், இதை மூணு தான். அதில் வந்துட்டு வெண்டைக்காயும் தக்காளியும் சம அளவாக எடுத்துக்கோங்க. வெங்காயம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் கால் கிலோ, தக்காளி பழம் கால் கிலோ எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துடலாம். அது லைட்டாக வதங்கிட்டு இருக்கும்போதே நான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பச்சடிக்கு வந்து நம்ம வெண்டைக்காய் வந்து எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணணுமோ அந்தளவுக்கு நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக வதங்கி கலர் லைட்டாக மாறும்போதே வெண்டைக்காவும் சேர்த்து போட்டுறணும். ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வெண்டைக்காய் எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்றா ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து கால் கிலோ தக்காளி பழத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அப்படியே சேர்த்தலாம். இந்த வெண்டைக்காய் பச்சடிக்கு வெண்டைக்காய் நல்லா சின்ன சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது மெயினாக நல்லா இளம் வெண்டைக்காவாக இருக்கணும், ஒரே சைஸாக இருக்கணும், அப்படி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், தக்காளி பழமும் நல்லா பழுத்து கனிஞ்ச தக்காளி பழமாக இருந்தால் நல்லது. இன்னும் மெயினாக நாட்டு தக்காளி பழம் தான் இதுக்கு சேர்க்கணும். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா தீயை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் ரெண்டு மூணு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா எல்லா பக்கம் நான் கலந்து விட்டுட்டு சமன்படுத்தி இப்போ எல்லாமே நல்லா வெந்து வரணும். அதுக்காக மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மில் விட்டுட்டோம்னா வெண்டைக்காய் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் கலர் மாறி நல்லா குழைவாக வெந்து போய் இருக்கணும். இந்த வெண்டைக்காய் பச்சடிக்கு காய் எல்லாமே நல்லா வேக வைக்கணும். அதனால் நம்ம இப்படி மூடி போட்டு வேக வைக்கணும். தண்ணி எதுவும் தெளிச்சிடாதீங்க. தக்காளி பழத்தில் இருக்க தண்ணியிலே அது நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துடலாம். வெண்டைக்காய் பச்சடி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா கொஞ்சம் புளிப்பு இருக்கும், அதனால் காரமும் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் காரம் கொஞ்சம் நல்லா பார்த்தே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போவும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கூட்டு பதத்துக்கு எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பச்சடி செஞ்சு முடிச்சாச்சு. வெறும் அஞ்சே நிமிஷம் தான் இதுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனால் டேஸ்டியான ஒரு டிஷ் ரெடி பண்ணிடலாம்.
இப்போ ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுருங்க, கிளறக்கூடாது. அப்புறமா நம்ம சாப்பிடும்போது அதை நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறினாலே நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி சுட சுட சோறு பொங்கி வச்சுருக்கேன். அதை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தாளித்த மோர் வச்சுருக்கோம். வெண்டைக்காவிலே வெண்டைக்காய் பச்சடியும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வெண்டைக்காய் பக்கோடா பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் பக்கோடாவுக்கு வெண்டைக்காய் நீல வாக்கில் இருந்துச்சுன்னா, நீல வெண்டைக்காவாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா காம்பு பகுதி மினி பகுதியும் கட் பண்ணி போட்டுட்டு அதை நல்லா மெல்லிசாக நாலாக கீறிட்டு உள்ளே உள்ள விதை பகுதியை மட்டும் எடுத்துட்டு கடலை மாவு அரை கப்பு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, மூணு தோலோடு உள்ள வெள்ளை பூண்டை நல்லா நச்சு போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கைட்டே பிசைஞ்சு விட்டுறணும். மெயினாக தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த வெண்டைக்காயில் உள்ள ஈரப்பதத்திலே மாவெல்லாம் நல்லா ஒட்டி வந்துடும். சூடான எண்ணெயில் உதுத்து போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா மொறு மொறு வெண்டைக்காய் பக்கோடாவும் ரெடி. நல்ல சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஒரு தட்டு சாப்பிட்றவங்க ரெண்டு தட்டு சோறு வாங்கி சாப்பிடுவீங்க. நல்ல ஒரு திருப்தியாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும் நமக்கு. இது கூடவே மிளகு பொடி நல்லா தூக்கலாக போட்டால் ஆம்லேட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.